வணக்கம், இது News eighteen Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்க கோரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீர்மானம். நீட் தேர்வை அகற்ற சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு வலியுறுத்தல்.
தமிழ்நாட்டின் குரல் இன்று இந்தியாவின் குரலாக நாடு முழுவதும் எதிரில் எதிரொலிப்பதை அண்மை நிகழ்வுகள் காட்டுகின்றன. மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கையை மாநில அரசுகளே முடிவெடுத்த பழைய நிலையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என மாண்புமிகு மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்கள் பிரதமருக்கே கடிதம் எழுதியுள்ளார்.
நீட்டிற்கு எதிரான முதலமைச்சரின் தீர்மானத்திற்கு பாமக ஆதரவு. எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்த பாஜக உறுப்பினர்கள்.
இப்போது சில முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அந்த முறைகேடுகளை மத்திய அமைச்சர், நமது மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் இந்த நீட் தேர்வு மீண்டும் வேண்டும் வேண்டாம் என்று தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். வேண்டும்னு சொல்லி அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து நாங்கள் வெளிநடப்பு செஞ்சோம்.
நீட் முறைகேடு தொடர்பாக விவாதிக்க கோரி காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் முழக்கம். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அமளி.
Nothing will go on record, nothing will. Saket, you are getting, you are virtually becoming a nuisance to yourself.
மக்களவையில் நீட் முறைகேடு பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசிய போது ஆஃப் செய்யப்பட்ட மைக். எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்ட எதிர்க்கட்சியினர். தற்போது நல்ல தலைவர்கள் தேவை என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேச்சு. நன்றாக படித்தவர்கள் தலைவர்களாக வர வேண்டுமா வேண்டாமா என மாணவர்களிடம் கேள்வி.
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்கிறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து விட்டதாக விஜய் கவலை. கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக அரசை குற்றம் சாட்டவில்லை என்றும் பேச்சு.
இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் இதுல இருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்ப ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பத்திலாம் நான் இங்க பேச வரல. அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்துல அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும்.
இருபத்தி ஓரு மாவட்ட மாணவர்களுக்கு கல்வி விருதுகளை வழங்கி வரும் விஜய் சிறப்பிடம் பிடித்த மாணவர்களுக்கு வைர மோதிரமும் வழங்குகிறார்.
ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சந்திப்பு. கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக புகார் மனு அளித்தார். தலைநகர் டெல்லியில் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு. வாகனங்கள் நீரில் மூழ்கியதுடன் சாலையிலேயே பழுதாகி நின்றதால் மக்கள் அவதி.
लाल में आते हैं नहीं खबर में। मेरे फोन पे फोन आ रहा था ना।
டெல்லி விமான நிலையம் முதல் முனையத்தின் மேற்கூரை இடிந்து விபத்து. ஆறு பேர் இடிபாடுகளில் சிக்கிய நிலையில் ஒருவர் உயிரிழப்பு. கூடலூரில் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய யானை வெள்ளத்தில் தத்தளித்தபடி தப்பித்த பதைபதைக்க வைக்கும் காட்சி வெளியானது.
പിന്നെ അത് ഇങ്ങട്ടാട്ടോ.
விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு அறிவிப்பு. ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்குள் பதிவு செய்யலாம் என விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தல். கரூரில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அபகரித்த விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவு. கேரளாவில் உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அங்கு விரைந்த தனிப்படை. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்திய அணி. அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் சுழலில் சுருண்டது இங்கிலாந்து. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் முறைகேடு விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
மக்களவையினுடைய அவை அலுவல் நடவடிக்கைகள் என்பது வரும் திங்கட்கிழமை வரை அதிகாரப்பூர்வமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நீட் தொடர்பான விவாதத்தை இன்று எடுக்க வேண்டும், மக்களவையினுடைய அந்த வழக்கமான அலுவலை ஒத்திவைத்துவிட்டு நீட் தொடர்பான விவாதத்தை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எழுப்பிய நிலையில் தற்பொழுது கடும் அமளி காரணமாக மக்களவையினுடைய நடவடிக்கைகள் வரும் ஒன்றாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலை பதினோரு மணி வரை அதிகாரப்பூர்வமாக ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தொடர்பான விவகாரத்தில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சார்பாக சுமார் பதினான்குக்கும் மேற்பட்ட அவை ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ்களானது வழங்கப்பட்டன. அந்த நோட்டீஸ்கள் மீதான விவாதத்திற்கு சபாநாயகர் மறுப்பு தெரிவித்த நிலையில் கடுமையான ஒரு ஆர்ப்பாட்டம், அமளி என்பது எதிர்க்கட்சிகள் சார்பாக மக்களவையினுடைய அவைக்குள்ளேயே நிகழ்த்தப்பட்டது. அந்த கடும் அமளி அமளி ஈடுபடாமல் அனைவருமே அமைதியாக சென்று அவரவர் இருக்கையில் அமர வேண்டும். குடியரசுத் தலைவர் உரை முடிந்தவுடன் அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் என்ற ஒரு கருத்தை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த விவாதத்திற்கு முன்னதாகவே நீட் தொடர்பான பிரச்சனையை பேசி முடிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி முன்வைத்த நிலையில் அதற்கும் மறுப்பானது சபாநாயகரால் வழங்கப்பட்டது. மேலும் ராகுல் காந்தியின் மைக் துண்டிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது கடும் அமளி ஏற்பட்டதன் காரணமாக அவையினுடைய நடவடிக்கைகள் வரும் ஒன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவை பொறுத்தளவில் அதனுடைய அலுவல் நடவடிக்கை என்பது தற்போது நடைபெற்று வருந்தாலும் எதிர்க்கட்சிகளுடைய எம்பிக்கள் சார்பாக கடுமையான ஒரு அமளி என்பது மாநிலங்களவையில் தற்பொழுது நிலவுவதை பார்க்க முடிகிறது.
நன்றி சுசித்ரா. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை தற்போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பாராட்டியுள்ளார். ஏழை பணக்காரர் என்ற என்ற எந்தவித பாகுபாடும் இன்றி தற்போது மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவை நடத்தி வரும் இளவல் தம்பி விஜய்க்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், சீமானுடைய வாழ்த்து தொடர்பான விவரங்கள்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கான இந்த சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை பாராட்டி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும், ஏழைகளுக்கு எட்டா கனியாக இருக்கக்கூடிய இந்த கல்வியில் சிறந்து விளங்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பாராட்டு சான்றிதழை வழங்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என் அன்பு thalapathy vijay அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ஒரு ஆதரவு தளத்தில் செல்லக்கூடியதாக சொல்லக்கூடிய நிலையில் தற்போது இந்த நிகழ்வுக்கு மாணவர்களுக்கு இந்த விருது வழங்கும் நிகழ்வை நாம் தமிழர் கட்சி தற்போது வரவேற்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறது.
நன்றி ரகுவரன்.